உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் நான்காம் வாரம் முப்பது மூன்று இருபது இருபத்தி ஐந்து ஞாயிறு. முதல் வாசகம் ஜோஷுவா நூல் இயல் ஐந்து இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இந்த பகுதி விருத்த சேதனம் அதன் பொருள் என்ன என்று நம்மை தியானிக்க அழைக்கிறது. இஸ்ராயலர் கானான் நாட்டை சென்றடைந்தது நடந்த நிகழ்ச்சிகள் பற்றி இன்றைய வாசகம் கூறுகிறது. இங்கு நடைபெறுவதாக கூறப்படும் இரண்டு நிகழ்ச்சிகளும் விருத்த சேதனம், பாஸ்கா நம் வாழ்வில் புது பொருளுடன் இடம் பெற வேண்டும். விருத்த சேதனம் அதன் பொருள் இறைவன் இஸ்ராயலரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின் அறிகுறி விருத்த சேதனமாகும். தொடக்க நூல் பதினேழு ஒன்பது பதினாலு. இறைவனின் மக்கள் இஸ்ராயலர் என்பதை சுட்டும் ஒரு வெளி அடையாளம் இது. எகிப்தியரிடமிருந்தும் ஏனைய புற இனத்து மக்களிடமிருந்தும் இஸ்ராயலை வேறுபடுத்தி காட்டிய சின்னம் இது. ஐந்து ஒன்பது. எனினும் இச்சின்னமானது விவிலியத்திலே ஓர் ஆழ்ந்த அருள் வாழ்வு உட்பொருளை பெறுகிறது. அதுவே இதயத்தின் விருத்த சேதனம். ஆகவே உங்கள் உள்ளத்தை விருத்த சேதனம் செய்யுங்கள், வழங் வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள். இறைச்சட்டம் பத்து பதினாறு, எரேமியா நான்கு நான்கு என்பதன் மூலம் விருத்த சேதனத்தின் உண்மை பொருள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஒழுகுவது விருத்த சேதனத்தின் உண்மை பொருள். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது அவரது மதிப்பீடுகளின்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பதாகும். அநாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர் அவரே. அந்நியர் மேல் அன்பு கொண்டு அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுப்பவர் அவரே. அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள். இணைச்சட்டம் பத்து பதினாறு பத்தொன்பது என் சொற்கள் இருதய விருத்த சேதனத்தின் தின் பொருளாய் அமைகிறது. இணைச்சட்டம் பத்து பதினாறு. ஆதலின் இத்தவக்காலத்தில் நாம் இதய விருத்த சேதனம் செய்வோமா? ஏழைகளுக்கு இறங்கி உதவுவோமா? திக்கற்றவர்களுக்கு துணையாய் இருப்போமாக? அநீதி அக்கிரமங்களை எதிர்த்து நீதியும் அன்பும் அமைதியும் தழைத்தோங்க துணை நிற்போமா? அன்பும் அருளும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அன்பு வாழ்வு வாழ முயற்சிப்போமா? அன்பின் வழியது உயிர்நிலை. அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்திய உடம்பு குரல் என்பது. முதன் முதலாக பாஸ்கா விழாவை கானான் நாட்டில் இஸ்ராயல் கொண்டாடியது வாசகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஐந்து பத்து பனிரெண்டு. பாஸ்கா விழாவானது எகிப்தியரின் தலைப்பேறுகளை ஒழித்து கட்டிய இறைவன் தன் மக்களாகிய இஸ்ராயலுக்கு யாதொரு தீங்கும் செய்யாது அவர்களை கடந்து சென்றதை நினைவுறுத்தும் விழா. எனவே இதை கடத்தல் விழா என்றும் அழைப்பது உண்டு. விடுதலை பயணம் பனிரெண்டு ஒன்று பதினான்கு. இஸ்ராயலர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்து பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது ஓர் அறிகுறி எனலாம். உயிர்த்த திருநாள் என்று நாமும் இப்பாஸ்கா விழாவை கொண்டாடுகிறோம். ஏன் ஒவ்வொரு திருப்பலியுமே நமக்கு ஒரு பாஸ்கா விழாத்தான். சாவினின்று உயிர்ப்புக்கு கடந்து செல்லும் இயேசு நம் ஒவ்வொருவரையும் இப்பாஸ்கா விழாவில் களத்தில் பங்கு கொள்ள அழைக்கின்றார். பாவம், தீமை, அன்பின்மை, அநீதி, அகந்தை இவை என்னவற்றை கடந்தவர்களாக நாமும் வாழும்போது நாம் உண்மை பாஸ்காவில் பங்கு பெற்றவர்களாகிறோம். நாம் பங்கெடுக்கும் ஒவ்வொரு திருப்பலியும் நம்மை பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு சுதந்திர வாழ்வுக்கு அழைத்து செல்ல வேண்டும். இந்த சுதந்திரம் நாம் அன்பு செய்வதற்கு நமக்கு அளிக்கப்பட்ட சுதந்திரமாகும். எனவே நாம் பிறருக்கு அன்பு செய்யும் போதெல்லாம் உண்மையாகிய பாஸ்கா விழாவை கொண்டாடுகிறோம். நம் அன்பு வாழ்வு ஒரு நெடிய தொடர்ந்த பாஸ்காவாக அமையுமா? அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை, நிறையன்பு அச்சத்தை அகற்றும். ஒன்று யோவான் நான்கு பதினாறு. இரண்டாம் வாசகம் இரண்டு கொரிந்தியர் இயல் ஐந்து இறைவாக்கியங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று முடிய. இந்த பகுதி கிறிஸ்தவன் ஒரு புதிய புது புது படைப்பு என்றும் புது படைப்பின் தலைவர் கடவுளே என்றும் புதுப்படைப்பின் தூதுவர் நாமே என்ற மூன்று கருத்தை நம்முன் தியானிக்க அழைப்பு விடுக்கின்றது. அழைப்பை பெற்று நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முன்வருவோம். கிறிஸ்தவன் கடவுளோடு ஒப்புரவானவன், கடவுளோடு சமாதான நிலையில் வாழ்பவன். அவன் புதிய படைப்பு, புது படைப்பு. இது அவனுக்கு கடவுள் தந்த உரிமை. இவ்வுரிமையோடு கடமையும் இவ்வுரிமையோடு கூடிய கடமையும் அவனுக்கு உண்டு. இந்த ஒப்புரவை இந்த ஒப்புரவை சமாதானத்தை அவன் வாழ்வதோ பிறருக்கும் அளிக்க வேண்டும். இன்றைய வாசகம் இவ்வுரிமையையும் கடமையையும் பற்றி எடுத்து கூறுகிறது. கிறிஸ்தவன் ஒரு படைப்பு, புதிய படைப்பு. கிறிஸ்து சாவின் மேல் வெற்றி சாவின் மேல் கொண்ட வெற்றி நமக்காகவே ஆகும். கிறிஸ்து சாவின் மேல் கொண்ட வெற்றி நமக்காகவே ஆகும். எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைபேறு ஆனார். கொலோசியர் ஒன்று பதினெட்டு. இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே உயிருடன் முதலில் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபது இருபத்தி ரெண்டு.
இயேசு புது வாழ்வுக்கு உயிர்த்தெழுதல் மூலம் பாவத்தையும் சாவையும் வென்ற புது உலகம், புது படைப்பு ஒன்று பிறந்தது எனலாம். கொலோசியர் பத்தொன்பது இருபது. திருமுழுக்கிலே கிறிஸ்து ஒன்று ஒன்றித்த நாம் இந்த புதிய படைப்பில் பங்கு பெறுகின்றோம். எபேசியர் இரண்டு பதினைந்து, கொலோசியர் மூன்று பத்து, ரோமையர் ஆறு நான்கு. எனவே புது படைப்பின் பிள்ளைகளாகிய நாம் பாவங்கள் ஆகிய பழைய வாழ்விலிருந்து முழுவதும் விடுபடுவோமா? தவக்காலம் நம்மை சிறப்பாக இந்த புது வாழ்வுக்கு அழைக்கிறது. தீச்செயல்களை விடுத்து விடுவித்து தீச்செயல்களை விடுவித்து நற்பணிகளில் ஈடுபடுவோம். எரேமியா இரண்டு பத்து. புதிய படைப்புக்கேற்ற புது வாழ்வு வாழ்வோம். இப்புது வாழ்வு அன்பு வாழ்வை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஏனெனில் நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு. புதுப்படைப்பின் தலைவர் கடவுளே, அவனின்றி அணுவும் அசையாது என்பது புதுப்படைப்பை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க உண்மை. பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்க கடவுள் ஒருவராலே மட்டும் தான் கூடும். அவரது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவருடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு. அவர்கள் குற்றத்தையும் பாவங்களையும் நான் மன்னிப்பேன். எரேமியா முப்பத்தி ஆறு மூன்று என்று கூறக்கூடியவர் இறைவன் ஒருவரே. எனவே தான் கடவுள் ஒருவரே என்று பாவத்தை மன்னிக்க வல்லவர் யார்? மார்க் இரண்டு ஏழு என்று மறைநூல் அறிஞர் இயேசுவிடம் வினவுகின்றனர். ஆதலால் பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் பற்றிலேன் என்று கூறி இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம். தீர்க்கின்ற வாரன் பிழையை நின் சீரருள் என் கொலன்று வேர்க்கின் என்னை விடுதி கண்டாய். பெற்றதை கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய். தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதி கண்டாய் என்று இத்தவக்காலத்தில் வேண்டி பாவ விடுதலை பெறுவோம். இறைவனோடு ஒப்புரவாக்குவோம். ஒரு புது படைப்பாக மாறுவோம். புதுப்படைப்பின் புதுப்படைப்பின் தூதுவர் நாமே. ஒப்புரவு திருப்பணியானது திருத்தூதருக்கு அளிக்கப்பட்டது எனினும் ஐந்து பத்தொன்பது இருபது இதில் நமக்கு பங்குண்டு. தானின் ஒருவது உலகின் புற கண்டு காமொருவர் கற்றறிந்தார் என்ற பொய்யா மொழிக்கிணங்க நாமும் இப்புது படைப்பு பணியில் ஈடுபட வேண்டும். நம்முடைய சூழலில், அரசியல் அலுவலகங்களில், பள்ளியில், படிப்பறையில், வீடுகளில், விளையாடும் இடங்களில், கோயிலில், குடிசைகளில் நாம் அன்பின் தூதுவர்களாக, அன்பின் எடுத்துக்காட்டுகளாக செயல்படுவோமா?
மூன்றாம் வாசகம் நற்செய்தி நற்செய்தியாளர் லூக்கா இயல் பதினைந்து, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் மூன்று, பதிமூன்று, முப்பத்தி இரண்டு. இந்த பகுதியானது நல்வாழ்வுக்கு பரிசு என்றும் பாவிக்கு மன்னிப்பு என்றும் ஊதாரி தந்தை என்றும் மூன்று பகுதிகளை நம்முன் வைத்து தியானிக்க அழைக்கிறது. நம் எல்லோருக்கும் மிக பழக்கப்பட்ட வாசகம் இந்த உவமை. இதை ஊதாரி மகனின் உவமை என்பதை விட ஊதாரி தகப்பனின் உவமை என்று அழைப்பதே மேல். நற்செய்திகள் நற்செய்திகளின் சாரம் இந்த உவமை எனலாம். இவர் பாவிகளை வரவேற்கிறார் என்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் முணுமுணுத்த போது அவர் பின்வரும் உவமையை கூறினார் என்பதிலிருந்து இந்த உவமையின் கதாநாயகன் கடவுளே கடமை தவறிய மகனன்று என்பது புலன் ஆகிறது. நல்வாழ்வுக்கு பரிசு. தன் கடமையிலே கண்ணும் கருத்துமாயிருந்து தொடர்ந்து பல்லாண்டுகள் தன் தகப்பனிடம் ஊழியம் செய்து வருகின்றான் மூத்த மகன். அவனிடம் நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையது, பதினைந்து முப்பத்தி ஒன்று என்கிறார் தகப்பன். துன்ப துயரங்கள் சோதனைகள் எதிர்படும் போது தளர்ந்து விடாது தொடர்ந்து நம் திருமுழுக்கு வார்த்தைகளை, திருமண துறவற வார்த்தைப்பாடுகளை வாழ்ந்து வரும்போது இறைவன் என்றும் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. சத்தம், ஆரவாரம், கொண்டாட்டம், விழாக்கள், புதுமை வரங்கள் வழி இது அறிவிக்கப்பட வேண்டியதில்லை. என் காதலர், அதாவது இறைவன் எனக்குரியவர், நான் அவருக்குரியவன். இனிமை மிக பாடல் இரண்டு பதினாறு என்ற ஒரு அமைதி நிலையே நம் நல்வாழ்வுக்கு இறைவன் அளிக்கும் பரிசு. எனவே தொடர்ந்து நற்செயல்கள் புரிவதில் நம் வார்த்தைப்பாடுகளை செயற்படுத்துவதில் முனைந்திருப்போம். பாவிக்கு மன்னிப்பு. மனித பலவீனங்கள் நம் எல்லோரையும் அடிமைப்படுத்துவதை அனுபவ வாயிலாக அறிவோம். பாவம் செய்யக்கூடாது என்பதே இறைவனின் விருப்பமாயினும் பாவத்திற்கு அடிமைகளாகிவிட்ட நிலையிலே இறைவன் நம்மை கைவிடுவதில்லை. பழைய ஏற்பாட்டிலும் அர்த்தம் அழுத்த திருத்தமாக கூறப்படும் ஒரே உண்மை இது. பாவம் செய்தோம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று கூறி எப்போது அவர் பால் திரும்புகிறோமோ அப்போதே ஓடோடி வந்து இறைவன் நமக்கு உதவுவார். நாம் ஒரு அடி முன்னெடுத்து வைத்தால் அவர் பல அடிகள் முன்னெடுத்து வைத்து நம்மை எதிர்படுவார், பாவ மன்னிப்பு வழங்குவார்.
மறுபடியும் தம் அன்பிலை இணைத்துக் கொள்வார். தவக்காலம் மனமாற்றத்திற்கு மிகவும் ஏற்ற காலம். ஊதாரி தந்தை அவர் தொலைவில் வரும்போது அவர் தந்தை அவரை கண்டு மனமுருகி ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி பரிவு கொண்டு முத்தமிட்டார். பதினைந்து இருபது என்று என்ற வாக்கியத்திலே தொடர்ச்சியாக ஐந்து வினைச்சொற்களை பயன்படுத்தி மன்னிப்பது தந்தை காட்டும் ஊதாரித்தனத்தை விளக்குகிறார் லூக்கா. இது மட்டுமன்று, மனமுருகி என்ற பொது பொருள் பொதிந்த சொல் உள் உறுப்புகளின் அசைவுகளை குறிக்கும். கடவுளின் மிகுந்த அன்பை, அளவு கடந்த இரக்கத்தை காட்ட இச்சொல் இங்கும் மற்ற இடங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. மத்தேயு பத்து முப்பத்தி ஆறு, பதினான்கு பதினான்கு, லூக்கா ஏழு பதிமூன்று, மார்க்கு ஆறு முப்பத்தி நான்கு முதலியன. ஆம், பாவிகளை மன்னிப்பதில் இறைவன் ஒரு ஊதாரியே. அவர் ஊதாரி தந்தை மட்டுமின்றி ஊதாரி தாயும் ஆகிறார். பால் குடிக்கும் தன் மகனை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாரோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் கரங்களில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். எசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு என்ற சொற்கள் நம் கடவுளின் இரக்க பெருக்கத்தை, மன்னிப்பு வளத்தை எடுத்து காட்டுதல். இத்தவக்காலத்தில் நம் ஊதாரி தந்தை தாய் கடவுளை நாம் எதிர்படுவோமா? நம் உள்ளங்களில் பாவங்களாய் இருந்தாலும் அவை உறைந்த பனி போல் வெண்மையாகும் என்கிறார் எசாயா இறைவாக்கினர். நாம் தூய்மையாகுவோம், ஏனெனில் தூயவரே நம் தந்தை என்பதை உணர்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.